விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக நன்மைகள் ஏற்படக்கூடிய அற்புதமான காலகட்டம். விருச்சிகத்துக்கு முருகர் வழிபாடு மிக மிக முக்கியம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். நரம்பு சம்பந்தப்பட்ட உபத்திரம், தலைவலி சம்பந்தப்பட்ட உபத்திரம், சுளுக்கு சம்பந்தப்பட்ட உபத்திரம், கழுத்து பகுதியில் சிறிது கவனம், ஷோல்டர் பெயின் எல்லாம் வராமல் பார்த்து கொள்வது மிக மிக முக்கியம். கண்டிப்பாக எல்லா விதத்திலும் ஏற்றங்கள் காணப்பட்டாலும் சண்முகர் கவசம் வாழ்க்கையை மாற்றி கொடுக்கும். கண்டிப்பாக குடும்பத்தில் அந்நியர் தலையீடு இல்லாமல் பார்த்து கொள்வதும், குடும்ப விஷயத்தில் விட்டு கொடுப்பது நீங்களாக இருந்தால் மற்ற விஷயங்களெல்லாம் நன்மைகள் தரும். படிப்பு விஷயத்தில் சிறு தடைகள் காணப்படுகிறது. மேலதிகாரிகள் விஷயத்திலும் அரசாங்க விஷயத்திலும் அரசு பிரச்சனையிலும் சட்ட சிக்கலிலும் மிக மிக கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். உடற்பயிற்சி செய்யாத விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மன அழுத்தம் ஏற்படும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். யோக பலங்கள், அனுகூலங்கள், தைரியங்கள், தன்னம்பிக்கை ஏற்படும். கண்டிப்பாக பிள்ளைகளுடைய விஷயத்தில் யோகமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய காலகட்டம். தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த பலவிதமான சிக்கல்கள் தீரக்கூடிய அமைப்பு, அனுகூலமான அமைப்பு ஏற்படும். தெய்வீக வழிபாடுகள், தெய்வத்திற்கு தேவையான விஷயத்தை செய்து முடிப்பது, தெய்வ திருக்காரியங்களுக்கு உங்களோட உதவிகள் செய்வதெல்லாம் ஆச்சரியமான முன்னேற்றத்தை ஏற்படுத்தும் என்பதை விருச்சிக ராசிக்காரர்கள் உணர்ந்து கொள்ளலாம். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் காப்பது, வெளியிடத்திலும் காப்பது, சுபகாரிய தடைகள் நிவர்த்தி ஏற்படுவது, அசையமசைய பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை ஏற்படுவது. உத்தியோகத்தில் மட்டும் அதிக கவனமாக இருக்க வேண்டும். உத்தியோகத்தை விட்டுவிட்டு இன்னொரு உத்தியோகம் தேடுகிறேன் என்று போய் மாட்டிக்கொள்ள வேண்டாம். பெரிய மனிதர்கள் விஷயத்தில் மிக மிக கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். அதே போல் தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருப்பது புத்திசாலித்தனம். சட்ட சிக்கல்கள் இல்லாமல் இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்கள் மேன்மையடையக்கூடிய அமைப்பை ஆனி மாதத்தில் பெறுவார்கள். வண்டி வாகன பயணங்கள் சமயத்தில் கூட யாரிடத்திலாவது சிறிய வாக்குவாதங்கள் கூட தேவையில்லாத குழப்பத்தையும் சங்கடத்தையும் ஏற்படுத்திவிடும்.